பாண்டியராஜன், கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலரும் உயிரிழந்துள்ள நிலையிலும் சின்னசாமி ஸ்டேடியம் வளாகத்தில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டுள்ளனர். அவர்களை எவ்வாறு காவல்துறையினர் சமாளித்து வருகின்றனர்? விவரங்களை பகிரலாம்.
நேற்று இரவு பெங்களூரு அணி அந்த வெற்றி பெற்றதற்கான அறிவிப்பு வந்ததன் பிறகாகவே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகத்தின் மூலமாக ஒரு ட்வீட் ஒன்று போடப்படுகிறது. அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு செய்கிறார்கள். அதில் நாளை மாலை ஐந்து மணிக்கு பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் பெங்களூரு அணிக்கான பாராட்டு விழா நடைபெற உள்ளது. அதில் ரசிகர்கள் இலவசமாக கலந்து கொள்ளலாம், அவர்கள் இலவச பாஸ் வழங்கப்படும், அவர்களுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது என்று சொல்லப்படுகிறார்கள். முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் உள்ளே அனுமதி வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய ரசிகர்கள் காவல்துறையினுடைய அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகளையும் முறையாக பின்பற்ற வேண்டும் என்கின்ற அறிவிப்பும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அவர்கள் எவ்வளவு தூரம் வர வேண்டும், வாகனங்களை உள்ளே பயன்படுத்துவதற்கான அனுமதி உள்ளிட்டவையெல்லாம் முன்கூட்டியே அவர்கள் தெரிந்திருக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஆனால் முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை என்கின்ற ஒரு அறிவிப்பை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அதனுடைய நிர்வாகம் அவருடைய எக்ஸலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் நாடு முழுவதிலிருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து பெங்களூர் ரசிகர்கள் சின்னசாமி ஸ்டேடியத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சின்னசாமி ஸ்டேடியத்தில் இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெற இருந்தக்கூடிய அந்த பாராட்டு விழாவும் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பாக விதான் சௌதா பகுதியிலேயும் பெங்களூர் கர்நாடக அரசின் சார்பில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் கலந்து கொண்டு ஆர்சிபி வீரர்களுக்கு ஒரு மரியாதை பாராட்டு விழாவையும் மரியாதையும் செலுத்தியிருந்தார்கள். பாராட்டு விழா நிகழ்ச்சி சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் கட்டணமின்றி இலவசமாக ரசிகர்கள் கலந்து கொள்ளலாம். ஆனால் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மைதானத்திற்குள் வந்து அனுமதி வழங்கப்படும். அதுவும் அளவாகவே, அதாவது மைதானம் நிறைந்துவிட்டால் அவர்களுக்கு அந்த அனுமதி என்பது மறுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அந்த வார்த்தை, இந்த ஸ்டேட்மெண்ட் தான் அதிக அளவிலான ரசிகர்களை உள்ளே அழைத்து வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு கூட்டம் அதிக அளவில் ஒரு இடத்தில் ஏற்படுகிறது என்றால் அந்த கூட்டத்தினுடைய அளவு எவ்வளவு என்பதை காவல்துறை கண்காணிக்க வேண்டும். கூட்டம் கட்டுக்கடங்காமல் செல்கிறது என்றால் வெளியில் இருந்து வரக்கூடியவர்களை முதலில் நிறுத்த வேண்டும். வெளியில் இருந்து அந்த மைதானத்தை நோக்கிய பகுதிகளுக்குள் செல்பவர்களை நிறுத்த வேண்டும். அதை செய்தார்களா என்பது ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு, உயிரிழப்பு ஏற்படக்கூடிய நிகழ்வு என்பது வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம், இது துயர சம்பவம் எனவும் டி கே சிவகுமார், கர்நாடக துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் கூட்டம் ஒரு இடத்தில் அதிக சதவீதம் உள்ளே சென்று கொண்டே இருக்கிறார்கள். அந்த இடத்தில் பத்தாயிரம் பேர் தான் இருக்க முடியும். ஆனால் இதுவரைக்குமே நகருக்குள் இருபதாயிரம் பேர் வந்துவிட்டார்கள். அந்த பகுதியில் இவ்வளவு கூட்டம் தாங்காது என்பதற்கு முன்கூட்டியே அறிந்திருக்க வேண்டும். உள்ளே செல்லக்கூடியவர்களை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். மேலும் ஒரு எம்டி ஸ்பேஸை கிரியேட் செய்தால் மட்டுமே அங்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.